ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம கிடா விருந்துக்கு போகிறோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, பெரியம்மா இருக்காங்கல்ல, அங்கே தான். எத்தனை வீட்டுக்கு போகிறதுன்னு தெரில. சக்தியோட தாய் மாமா வீடு கிடா விருந்து, அதுக்கப்புறமா சக்தியோட சித்தப்பா வீடு கிடா விருந்து, எல்லாம் லைனாக அப்படியே வருது. அவங்க வேறு ஊரில் இருக்காங்க, சத்தியமங்கலத்தில் இருக்காங்க. இவங்க வந்து பெரியம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே பங்களாபுதூரில் இருக்காங்க. இளவரசன் காயத்ரியும் அழைச்சிருக்காங்க. எங்கள் அம்மா எல்லாரையுமே கூப்பிட்டாங்க. இப்போதைக்கு நாங்கள் தான் 4 பேரும் கிளம்பி போகிற ஃபேமிலி. எங்கள் அம்மா வந்து ஈவினிங் வரேன்னு சொல்லியிருக்காங்க. காயத்ரி வந்து வர முடியாது. இளவரசன் என்ன பண்ணுறா அப்படின்னு தெரியல. ஆனால் எல்லாத்தையுமே கூப்பிட்ருக்காங்க. இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி. இப்போவே கிளம்பியாச்சு. நம்ம போயிட்டு அதுக்கப்புறம் பெரியம்மா வீட்டில் தான் வந்து ரெடி ஆகிட்டு ஒரு 10-11 மணிக்காட்டம் அங்கே போனோம்னா அப்புறம் கரெக்டாக இருக்கும். வேலையெல்லாம் செஞ்சுட்டு விருந்தில் சாப்பிட்றதுக்கு கரெக்ட் டைமுக்கு ஆயிரு. முன்னாடியே போய் கொஞ்சம் வேலை செய்யணும்ல, அதனால் முன்னாடியே போய் கொஞ்சம் வேலைகளெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து கோயிலுக்கு போயிருக்காங்க. கோவில் வந்து குலதெய்வ கோவில் வந்து வேறு ஊரில் இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு அவங்க சாமி கும்பிட்டு கிடா வெட்டிட்டு வீட்டுக்கு வருவாங்க. அதனால் நாம் அங்கே கோயிலுக்கு போக முடியல. நேற்று சக்தி வேலைக்கு போயிட்டு அதனால் வீட்டுக்கு தான் போகிறோம். அதனால் முன்னாடி நம்ம போய் கொஞ்சம் ஏதாவது வேலைகளெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அங்கே சத்தியமங்கலத்துக்கும் போகணும், அங்கேயும் போயிட்டு வரலாம். ஓகே, அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிளம்பியாச்சு. சின்ன வண்டியிலேருந்து பெரிய வண்டிக்கு வந்துட்டாங்க. வா, ஏறி வா, மெதுவா.
ஏ ஏறு.
நம்ம வண்டி எங்கே வண்டி எங்கே நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. நம்ம வண்டியில் தான் நம்ம வந்து போக போகிறோம். கோபி வரைக்கும் போயிட்டு அப்புறம் அவங்க ஒர்க்குக்கு கிளம்பிடுவாங்க. நம்ம வந்து பெரியம்மா வீட்டுக்கு போயிடுவோம் பஸ்ஸில். அதுக்கப்புறமா அவங்க ஒர்க்கு முடிச்சுட்டு ஈவினிங் வருவாங்க. இப்போ கிளம்பியாச்சு. சுகாஸ் குட்டியும் வந்தாச்சு. சுகாஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போயிட்டுருக்கோம்.
எடுத்துட்டு கீழே எடுத்து வைப்போம்.
பாருங்கள், நம்ம ஊர் சைடு இப்போ மழை வந்ததுனால எவ்வளோ ஒரு பச்சை பசுமையாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் பேசியிருந்தது ஏன் மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சாங் போட்டிருந்தாங்க. அதை நான் கவனிக்காமையே நான் பாட்டுக்கு பேசிட்டேன். சரி, காப்பிரைட் கிளைம் வந்துருமேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் மியூட் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வண்டி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சு. ஓட்டி பழகிட்டாங்க நல்லா. வண்டி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலை, அவங்க ஓட்டி பழகுனது நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்க, நம்ம ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா அழகாக உழவு ஓட்டி இப்போ வந்து கடலப்பருப்பு போடுறதுக்காக தயார் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே அவங்க பாருங்க எவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே கோடு கோட கோடு கோட அங்கே பாருங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊர் சைடு தான் பார்க்க முடியும் கிராமத்தில். இந்த சைடு வந்து வருஷம் வருஷம் ஒரு வருஷம் பீர்க்கங்காய், ஒரு வருஷம் பாகக்காய், இந்த வருஷம் என்ன போடுறாங்கன்னு தெரில. நல்லா இருக்குதுல்ல மசூதி, அது பூட்டி இருக்கும் போல இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பஸ்ஸில் வந்து பங்களாபுதூர் வந்து இறங்கியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பங்களாபுதூர் பஸ் ஸ்டாப் வந்து இறங்கியாச்சு. இப்போ வந்து எங்கள் மாமனார் வருவார் கூட்டிகிட்டு போகிறதுக்கு. ஏன்னா 2 கிலோமீட்டர் நடக்கணும், அதனால் வருவாங்க. வீட்டுக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். நாய் உழைக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
மாமியார் எடு. வாடி, சொல்றப்ப வர கேமராமேன் சரியில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரவை வறுக்கிறதுக்காக வெங்காயம், மிளகாயெல்லாம் அரிஞ்சு வச்சிட்டாங்க. கருவேப்பிலை வந்து வீட்டில் இருந்துச்சுங்கிறக்காக ஒரு கொத்தவே உடச்சிட்டு வந்துட்டாங்க. என்னடி கழுவுறது இல்லை? இதை கிண்டலுக்கா?
இப்ப கிண்டுறதில்ல.
அண்டியே, நீ கோயிலுக்கு போலியா?
மாமா. வேஸ் எரியுது மாமா.
கோயிலுக்கு போயிட்டே இருந்தேன்.
எரிஞ்சிட்டு இருக்குது வேஸ்டா. மாமனார் போசி கழுவுறதுக்கு போனார், இந்த வரல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டாங்க. அவங்கள காட்டுது. அங்கே வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் காட்டு.
சார்ஜ் பின்னு இருக்குதான்னு பார்க்குறேன்.
பத்தியாச்சு. செப்பை காட்டு, சமையல் மாஸ்டர் காட்டு. குழம்பு நல்லா இல்லைன்னா பொறுப்பு முழுசை பார்க்கலாம்.
அப்பா.
இதோ.
என்ன என்ன அதெல்லாம் விளக்கு விடவே இல்லை. சோப்பு போட்டு
ஐயோ, இதெல்லாம் தேவையா?
என்ன அதுக்கு
வெள்ளை ரவையே போதும் ஐயா.
வெள்ளை.
என்ன போதும்
போதும்.
வைக்காத, அதையே தான் பிடிக்குதுடா.
அப்படி என்ன பண்றது?
அதான் அங்கே வேற அங்கே ஒரு சார்ஜ் கூட கிடக்குது. அதான்.
அதுக்கு தான் வச்சிருப்பாங்களா இருக்குது. அதை எடுங்க.
ஒரு கிலோ தான்.
அதுக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களா? ஊத்துடா.
எல்லாம் எங்க போய் எங்க அம்மாவை காணும், எங்க அம்மாவை காணும்.
போதுமா?
அம்மா வர்றனுச்சு.
போதுமா?
எங்க அம்மா வர்றனுச்சு.
எவ்வளவு ரவைய?
போதும், 1 கிலோ ஆகுமா?
அப்ப எடுங்க. சொன்னாதான் தெரியும். சரி, போதும் போதும். வெங்காயமெல்லாம் நிறைய இருக்குது.
கடுகு கருவேப்பிலை போடு.
இது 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 போட வேண்டாம்.
எங்கடா சீரகத்துக்கு பதிலாக இதை எடுத்துட்டு வந்துடுதுக்கோ.
கடுகா?
எதுக்கு ஆஃப் பண்ணேன்?
அச்சோ, கடவுளே. லெவலா எரிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆ?
அது
வேகமாம்லாம் மெதுவெல்லாம் மேல வச்சு பத்த வைங்க. ஆ.
புதுசெல்லாம் எப்போ வாங்குனீங்க? போன் தான் போக.
ஐயோ, உன் பையனுக்கு வேற வை மாச்சே.
இதையெல்லாம் சொல்லக்கூடாது.
இது கடலப்பருப்பு வெள்ளை.
இது என்னதுக்கா?
அது இது வேற இருந்து தட்டம் கட்டி வேற இருந்து.
அட, பத்துது, பத்து. ஐயோ, குறைச்சு வைங்க.
டேய் எந்திரி.
பாப்பா, இந்த கட்டில் உட்காரக்கூடாது, எந்திரி.
ஏய், சத்தம் போடாத.
அங்கே போய் உட்காந்து சாமி,
வீடியோ.
அட வீடியோ.
அங்கே போங்க, எல்லாம் சாப்பிடணும். அங்கே போங்க, எல்லாம் வை.
ஏய், இந்த பொம்பளை ஜூம் பண்ணி.
ஆ, விரிச்சு போட்டு வை.
கனிஷ்கா, அவங்களோட
ஆமா, கருவேப்பிலை போடு, வெங்காயத்தை போடு.
வெங்காயத்தை போட்டா ஒன்னாவே கொட்டிடலாம்.
ஒரு பாக்கெட் போதும்.
என்ன வேணுமோ கேளுங்க.
அதுல இருக்காங்க, அதுக்கு இங்கே வைக்கிறது அதுல
அதே மாதிரி அந்த கரண்டிய கருவேப்பிலை போடலையா?
ஓட்டாச்சு போகுது.
கருவேப்பிலை செடியில் இருக்குது, போட வேண்டியதானே.
நான் ஓடி
தண்ணி மோக்கிற சொம்பு எடுத்துட்டு வா பாப்பா.
இது
ரவை எங்க?
பாப்பா எங்கப்பா?
சரி, கட் பண்றேன், அப்புறம் எடுத்துக்கலாம். கட்டளை தூக்கி இங்க பாருங்க, கட்டளை தூக்கிட்டு போய் பயில்வான. ஏ பாகுபலி மியூசிக் போடுங்க, பாகுபலி மியூசிக்.
நீ அக்கா, நீ இந்த வீடியோ எடுத்துட்டே இருக்காத.
இரு, பாகுபலி மியூசிக் இது போட்டு நம்ம.
ஏ பிரபு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆராதனா குட்டி காலையில் ரெடியாகாமல் வந்துட்டாங்க. அதனால் இப்போ வந்து குளிச்சு விட்டாச்சு, ரெடி ஆயாச்சு. அடுத்தது சுகாஸ் குளிக்கணும். நோ, இங்கே ஆராதனா இல்லை இல்லை, கூட்டிகிட்டு போகிறேன், கூட்டிகிட்டு போகிறேன், கூட்டிகிட்டு போகிறேன்.
அம்மா, நான் சக்தி வரல, இங்கேயே இருந்துக்கிறேன்.
சரி இருப்பியாம்மா, குளி. இங்கே பாருங்க, ஆராதனா இவ்வளோ அழகாக குளிச்சிருச்சு. சுகாஸ் போகிற நோவாமா. பா ஆராதனா, செப்பல் போடு.
பின்னோசிமா பின்னோசி
இப்போ வந்து விருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க மேடம்.
பின்னோசி.
ஹாய் சொல்லுங்கள். ஹாய். ரெடி ஆயிட்டாங்க கெடா விருந்துக்கு. ஆ இந்தா சுகாஸ், நீ கேட்ட லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு மீன் தூண்டிலெல்லாம் வாங்கக்கூடாது.
சரி,
ஓகே, பாய்.
பாய்.
எனக்கு நானே எடுத்துருக்கிற கொடுமை பண்ணுறீங்க. ஆ
மழை வருது,
பெருசாயே
குழம்பு இருக்குமா?
ஏ அழகாக்கிறா வீடியோவில், இல்லை கலராக்கிற. நீ யாருங்கிறத சொல்லணும்.
அட இந்த நாய் குடியானே.
சாப்பிட்றத வீடியோ போடுறியா?
பெண் அப்படி விட்றதா?
காட்டு வடிவேலு காட்டு.
ஆ.
கொஞ்ச நேரம் காட்டுங்க ஐயா.
அப்புறம்
ஏ சுத்தி காட்டு எல்லாத்தையுமே. மாமனார் காட்டு. இதுதான் மிகப்பெரிய சமையல்காரர்.
ஆ. ஏ சுகாசு மூஞ்சி காமிடா நல்லா. ஏ ஹரிசு மூஞ்சி காமிடா. ஆ போதுமாக்கல.
நல்லா ஆண் வாயில் வைக்க சோறு போடுறப்ப பாரு.
என்னை காட்டு, இங்க வா. என் அலை அப்படியே கொண்டு வா, பக்கத்துல வரணும். அப்படியே வந்து இதெல்லாம் காட்டு. என்னன்னு சொல்லு.
இசையே மாமனார்
கோழிக்கறி,
இரு.
ஆக்கி மருமகன் போட்டு
ஆட்டு குடல் கறி, ஆட்டுக்கறி.
ஏ கலைவாணி உனக்கு வேலை
அதான்
வாழை இலை.
பொழப்பில்லைன்னா.
பண்டாருன்னு சொல்லி போடுதா? அங்க திரும்பி பாரு, எங்க மாமன் பண்டாருன்னு சொல்லி போடுதா?
ஏண்டி?
அங்க நிக்கிறாரு.
அப்படி சொல்லு.
என்னென்ன இலை பிடிச்சிட்டு எங்க பிடிச்சிட்டு இருக்கிற இலைய புடினா ஒரு மணி நேரம் இலைய உனக்கு கேமரா உம்மனை
ஒன்று.
நீ சாப்பிட்ற வேலை போய் எரிசாய் வந்து எப்படி பிடிப்பா?
வச்சா. சரி, என்னை காட்டிட்டே செய்ய.
ஆ.
ஒரு ஆள் மறந்துச்சு.
சரி, உங்க மாமன் காட்டு சமையல்
எத்த வய பாப்பா, எத்த வய
இவர் தான் சமையல் செஞ்சாருங்க. அட கூட்டிட்டு வர வேண்டாம்.
ம்.
நான் தான் கூட்டிட்டு வந்தேன்.
கலை போதுமா?
ஆ
கலை.
ஆ ஆ ஆ நான் பொண்ணு போட்டு. ஆ ஆ இல்லை இல்லை.
அவர் அப்படியே பண்ணுவார்.
ஐயா, ஏ இங்க பாரு, போ சப்பாரு.
ஹலோ, பாரு,
போஸ் கொடுக்கறது பாரு.
யாராச்சும் மாமனார் ஆக்கி மதமாக சோறு போடுவாங்களா? அதை பார்த்தீங்களா?
ஆமாங்க,
ஐயா, ஏ டைலாக் உங்க அக்கா மக்கா.
ஓவரா சீன் போடுறாரு இவரு.
சமையல் வேலைக்கு சேர்ந்தா எல்லாரும் சமைச்சு தான் ஆகணும். அதனால அவங்க சமையல் வேலைக்கு சேர்ந்துக்கிறாங்க, சமைச்சிட்டாங்க, நாங்கள் சாப்பிட்றோம். ஏக்கா, நாங்கள் விருந்தாளிகள் வந்துருக்கோம், சாப்பிட்றோம். எப்படி
கால் மேலே இருக்குதா? நல்லா கரெக்டாக இருக்குதா?
கால் மேல
சூப்பராக இருக்குது. காலு மேலே கால் போட்டு குறங்கிற மாதிரி இருக்குது.
இல்ல, அவர் காரமா இருக்குதானே கேட்டாரு.
இப்போ இன்னும் தெரியுமா, இவைய குழம்பு எனக்கு பிடிக்காது, நான் குழம்பு அது பிடிக்கிறதில்ல.
கால் மேல இருக்குதா?
நான் தனித்தனி அதை எடுத்து
ஆமா மாமா, பொண்டாட்டி பிடிச்சது பிடிக்கவே மாட்டேங்குது.
வீடியோ எடுத்தாவே பேசிட்டே இருப்பாங்க. ஆஃப் பண்ணி
ஆ நந்தினி தண்ணி எடுத்து வந்து.
அங்கேயுமே அப்படித்தான் வந்தாலும் நீ தனியாக படிக்க சாமி. ஏமா?
அக்காவுக்கு முத்தம் குடுடி, முத்தம் கொடு. நீ குடு பாப்பாக்கு, நீ குடு, நீ குடு. ஐயோ, பாப்பா குடு, பாப்பா குடு, நீ குடு. முத்தம் கொடுக்குறாங்க, முத்தமலை பொழியிறாங்க, முத்தமலை பொழியிறாங்க. குடு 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 பாப்பாக்கு குடு, குடு பாப்பாக்கு முத்தம் குடு.
எங்க வச்சிருந்திருப்பாரு?
நீ குடு பாப்பாக்கு.
யாத்மிகா நீ குடு அக்காக்கு,
நீ குடு.
அக்கா குடு.
எதுல வச்சிருந்த?
முடி முடி படுதாமா வாயில? ஆ ஆ ஆ, இப்போ முத்தம் கொடுங்க, இப்போ முத்தம் கொடுங்க. ஏ ஐயோ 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 ஐயோ, பயங்கரமா முத்தம் கொடுக்குறாங்கடா. டே என்னடா அது ஒரு மணி நேரம் கொடுக்குது? என்னடா டே, ஒரு மணி நேரம் கொடுக்குறாடா முத்தம்.